ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஒன்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை பெற்றவர்கள் அவர்களுக்குள் சண்டை வராமல் இருக்க விநாயகரை வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை விநாயக புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் தை பதினைந்தாவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எடுப்பு தேர், சப்தாவரணம், காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் ரதம், துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஒன்று முப்பது வரை.
இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை மதியம் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி ஏகாதசி மதியம் பன்னிரெண்டு பதினேழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு இருபத்தி எட்டு வரை. யோகம் மரண யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் விசாகம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி மற்றும் viruchagam ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உயர் பதவி பெறவும் அது நிலைத்து இருக்கவும் பரிகாரம். உத்தியோகம் புருஷ லட்சணம். ஒரு பிள்ளை வளர்ந்து வாலிபன் ஆனதும் பெண் தேடும் படலமும் வந்து சேரும். அப்பொழுது முக்கியமான கவனத்தில் கொள்ளப்படுவது அவர் வகிக்கும் பதவிதான். மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கின்றார், அரசாங்கத்தில் பணி செய்கின்றாரா அல்லது தனியாரில் பணி செய்கின்றாரா, சொந்தமாக தொழில் செய்து பொருள் ஈட்டுகிறாரா என்று ஆராய்ச்சி செய்கின்றோம். சில மாப்பிள்ளை வீட்டார் மாதம் பத்தாயிரம் வருமானம் இருந்தாலும் அத்தனையும் மறைத்து கூடுதலாய் சொல்லி விடுவார்கள். ஆனால் உண்மையில் உள்ளவாறு கண்டறிவு உதவுவது அவரது ஜாதகத்தில் ஒன்பதாவது இடம்தான். ஒருவர் நல்ல பதவியை பெற்று புகழுடன் விளங்குவதற்கு லக்னத்துக்கு ஒன்பதாவது இடம் முக்கியமாகின்றது. பத்தாம் வீடு பதவியை காட்டுகின்ற இடமாய் இருந்தாலும் அதை அடையாளம் பாக்கியம் உள்ள அதை அடைவதற்கு பாக்கியம் உள்ளதா என்று ஒன்பதாவது இடத்தின் கிரகம் மூலம் நாம் அறியலாம். பத்தாம் வீடு பலம் பெற்றிருந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீடு பலமில்லாமல் இருந்தால் பதவி சிறப்பாகாது. அப்படி பதவி இருந்தாலும் சொற்ப வருமானத்தில் தான் வாழ்வார். உங்கள் பிள்ளைகள் எந்த துறையில் வேலை செய்து முன்னேறுவார்கள் என்பதை ஒன்பதாவது வீட்டு சிறப்பை கொண்டு அறிந்து கொள்ளலாம். உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு வரன் தேடும் போது ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீட்டின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதோடு ஒன்பதாம் வீட்டை கொண்டு சம்பாத்தியம் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாவது வீட்டிலே பாபகிரகங்கள், பலமிழந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஒன்பதாம் இடத்தில் மறைவு ஸ்தானாதிபதி இருக்கக்கூடாது. ஒன்பதாம் இடத்தின் அதிபதி பாவகிரகங்கள் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடாது. ஒன்பதாவது அதிபதி பலம் இழந்து இருந்தால், ஒன்பதாம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதியுடன் சேர்ந்து இருந்தாலும், ஒன்பதாம் இடத்தை பாவகிரகங்கள் நீச்ச பெற்ற கிரகங்கள் பார்த்தால் பதவியில் முன்னேறுவது பல்வேறு தடங்களும் சிக்கல்களும் ஏற்படும். சில நேரங்களில் வேலையிலே பாதிப்பு வரும். ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருப்பதோடு லக்னாதிபதியும் வலுவோடு இருக்க வேண்டும். பதவிக்கு உரிய பத்தாம் இடம் நல்ல நிலையில் இருந்தால் அதனை நாம் பெற்று சிறப்பாய் வாழ்வதை ஒன்பதாம் இடத்து அதிபதி வாயிலாகத்தான் உறுதிப்படுத்த முடியும். பதவியில் ஏற்ற இறக்கம் உள்ளவர்களுக்கு, தடை தாமதம் உள்ளவர்களுக்கு, அதிக வருவாய் எதிர்பார்ப்பவர்களுக்கு செய்து கொள்ளக்கூடிய மிக எளிய பரிகாரம் இப்பொழுது நாம் பார்க்கலாம். பதவி நிலைக்க செய்கின்றவர் செவ்வாய் பகவான். கடல் பகுதியில்தான் செவ்வாய் ஆதிக்கம் உள்ள கடவுள் முருகப்பெருமான் தான். பதவிக்கு வரும் தைரியசாலியும் விவேகமும் உள்ளவரும் அவரே. எனவே வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வருகின்றவர்கள் பதவியால் எந்தவித இடையூறும் இன்றி வாழ்வார்கள். நாளைய தினம் யோகமுள்ள மனைவி யாருக்கு அமைவார்? அப்படி இல்லை என்றால் அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். கடந்த பல தினங்களாகவே நாம் நான்காம் பாவம் என்று சொல்லப்பட்ட சுகஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இந்த நான்காவது பாகம் அன்னையை காட்டுகின்ற ஸ்தானம், உயர் படிப்பையும் அடிப்படை படிப்பையும் காட்டுகின்ற ஸ்தானம் இதுதான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அதனுடைய நிலையை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானமும் இதுதான். வாகன ஸ்தானமும் இதுதான் என்பதை அறிந்து இதிலே எந்தெந்த துறைகளிலே இவர்கள் ஈடுபடுவார்கள் என்பதை நமக்கு காட்டுகின்ற ஸ்தானமாக இது இருக்கிறது. கம்ப்யூட்டர் துறையிலே பிரகாசிக்க சுக்கிரன் புதன் கூடி அல்லது பார்வை பெற வேண்டும். அது நான்காவது வீட்டிலோ பத்தாவது வீட்டிலோ அமைய வேண்டும். மருத்துவர் ஆவது சூரியன் நான்காம் வீட்டோடு அல்லது பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்ள வேண்டும். செவ்வாய் பலம் பெற்றிருக்க வேண்டும், பத்தாம் வீடோடு தொடர்பு கொள்ள வேண்டும், மருத்துவத்துறையில் படிக்க முடியும். கேது பலம் பெற்றிருக்க சித்த வைத்தியத்தை படிப்பீர்கள். ராகு பலம் பெற்றிருக்க மருத்துவ படிப்பை படிக்க முடியும். ஜாதகத்திலே சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றாலும் புதன் பலம் பெற்றிருந்தாலும் நான்காம் அதிபதி பலம் பெற்றிருக்க சூரியன் சந்திரனோடு ராகு அல்லது கேது இருக்க மருத்துவ படிப்பை படிக்க முடியும். சூரியன் நட்சத்திர ஸ்தானத்திலே கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், செவ்வாய் இருந்தால் மருத்துவ படிப்பு வரும். மேற்கண்ட அமைப்புகளோடு சந்திரன் தொடர்பு கொண்டிருந்தால் மனநல மருத்துவராய் வர முடியும். சூரியன் இரண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க கண் மருத்துவராய் வர முடியும். ராகு இரண்டாம் வீட்டோடு பல் மருத்துவராய் வர முடியும். சூரியன் செவ்வாய் பலம் பெற்று ராகுவும் பலம் பெற்றிருக்க மேல் படிப்பிற்கு வெளிநாட்டு சென்று படிப்பீர்கள். மருத்துவ படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க குழந்தை நல மருத்துவர் அல்லது பிரசவம் பார்க்கும் மருத்துவராய் இருப்பீர்கள். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மகர ராசியில் உதயமாகும் சுக்கிரன், இதனால் மூன்று ராசிகளுக்கு கோட்டீஸ்வர யோகம், நல்ல நாட்கள் ஆரம்பிக்கும். மாதம் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி ஒரு மாத நிறைவு பெற உள்ள நிலையிலே பல கிரக மாற்றங்கள் தற்போது நிகழ்ந்து உள்ளது. இந்த கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். ஜோதிடத்தின் படி கிரகங்கள் அவ்வப்போது தனது ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். இந்த மாற்றங்கள் வாழ்க்கையிலே பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரும். அந்த வகையிலே வரும் பிப்ரவரி ஒன்னாம் தேதி சுக்கிரன் உதயமாக போகிறார். மகர ராசியில் சுக்கிரன் உதயமாகி பயணிக்க தொடங்குவார். இந்த மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும். சுப கிரகமாய் கருதப்படும் சுக்கிரன் பெரும்பாலும் நன்மையே பயக்கும் மாற்றங்களை கொண்டு வருவார். இந்த நிலையிலே சுக்கிரனின் உதயம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். எனவே அவை எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. சுக்கிரனின் உதயம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடும். மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே சிறந்த மாற்றங்களை அனுபவிப்பார்கள். இதனால் இந்த ராசிக்காரர்கள் பல்வேறு துறையிலிருந்து பயனுள்ள பலன்கள் கிடைக்கலாம். மகர ராசியின் செல்வம் மற்றும் பேச்சாற்றல் வீட்டிலே சுக்கிரன் உதயமாவது இந்த ராசிக்காரர்களை திடீர் பண ஆதாயங்களை பெறலாம். அதுபோல நீங்கள் வெளிநாடு அல்லது உள்நாட்டிற்கு பயணம் செய்யலாம். தொழில் முன்னேற்றம் சாத்தியமாகும். மேலும் ஒரு புதிய பதவி அல்லது பொறுப்பு வழங்கப்படலாம். வேலையில் ஈடுபடுபவர்கள் அதிக லாபம் ஈட்டலாம். இதனால் வங்கி இருப்பு அதிகரிக்கும். மேலும் நிதி நிலை மேம்படும். பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை பெறலாம். போட்டித் தேர்வுகளிலே மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். அடுத்தது kadagam. சுக்கிரனின் இந்த உதயத்தால் கடக ராசிக்காரர்கள் பல சிறப்பான நன்மைகளை பெற இருக்கின்றார்கள். கடக ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டிலே நடைபெறும் இந்த சுக்கிரனின் உதயம் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, அமைதியை மற்றும் செழிப்பை கொண்டு வரும். வியாபாரிகள் நிறைய ஒப்பந்தங்கள் பெறலாம். இதனால் பெரும் நன்மையை பெறலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். நீண்ட காலமாய் நிலுவையில் இருக்கும் இந்த ராசிக்காரர்களுடைய பணிகள் வெற்றிகரமாய் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு இது சிறந்த கால கட்டமாய் இருக்கும். மேலும் போட்டிகளுக்கு தேர்வாகி தயாராகி வரும் மாணவர்களுக்கு சிறப்பாக செயல்படுவார்கள். வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். meenam. சுக்கிரனின் உதயம் மீன ராசிக்காரர்களுக்கு பல வித சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். பதினோராவது வீட்டிலே உதயமாக போகும் சுக்கிரன் இந்த ராசிக்காரர்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்கும் விரும்பும். அனைத்தும் நீங்கள் அடைவீர்கள். வாழ்க்கையிலே பல நேர்மறையான மாற்றங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். இதனால் மனமகிழ்ச்சி அடை.
திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பெருகும். பொருளாதாரத்தை பற்றி பேசுகையிலே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாய் இருக்கும். நிதி நிலைமை மேம்படும். குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியான காலகட்டத்தை அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்கள் தங்களுடைய ஏற்ற துணையை பெறலாம் பெறலாம். குடும்பத்தில் சில சுப கிரக காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. வாழ்க்கையில் அனைத்து வகையான நன்மைகளையும் அடைவீர்கள். புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாய் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலே நான்காவது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற உதவி செய்கின்ற பகுதியாகும். அன்பர்கள் குறிப்புணர்ந்து இதை பயன்படுத்தி தாங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். கல்யாண முயற்சிகள் சிலருக்கு பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் சிலருக்கு தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் சிலருக்கு பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் சிலருக்கு தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்தோடு நண்பர்கள் ஆவார். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்த வேற்று மதத்தோடு நண்பர்கள் ஆவார். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர் மனசு காயப்படும்படி பேசாது. சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டிய நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர் மனசு காயப்படும்படி பேசாதீர்கள். சில நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்து வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகன செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசாதி வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவு. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபத்தை பெருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்களை பார்ப்போம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் அவர்களை அறியாமலே ஒருவித படபடப்பு வந்து செல்லும். சிலர் விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள்.
சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக மாலை ஆறு முப்பது வரை நீடிப்பதால் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த thulam ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் சந்திராஷ்ட தின தீட்சணை தொடங்குவதால் எதிலும் அவர்கள் உஷாராகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல் மற்றும் கந்தசஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடன் பிறந்தவர்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார். அரசால் ஆதாயம் உண்டு. துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடன் பிறந்தவர் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்ற குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகளை தாமதமாய் முடிக்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி சிலர் தவறாக பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்து வியாபாரத்தில் புது முயற்சியை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்ற குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பாராட்டுவார். முயற்சிகள் பலிதமாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவி. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.